يا خير زوجة أنعمني الله بها، هي في قلبي وبكل ما لي يفديها، صابرة عاملة هي في بيتها. أشهد الله أني راض عنها.
ஒரு கணவன் மனைவிடத்திலே என்ன எதிர்பார்க்கிறான்? முதல் எதிர்பார்ப்பு ரெஸ்பெக்ட். என்ன என்ன மரியாதை. இந்த மரியாதை குறைவதை எந்த ஆணா இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒரு சின்ன மரியாதை குறைஞ்சாலும் ஏத்துக்கவே மாட்டான். அப்போ நீங்க மரியாதையை கொடுத்தா என்ன வேணும், என்ன கிடைக்கும் உங்களுக்கு? நீங்கள் மரியாதையை கொடுத்தால் அதற்கு பதிலாக அன்பு உங்களுக்கு கிடைக்கும். மரியாதையை கொடுக்கல, வெறுப்பை தவிர எதுவும் கிடைக்காது. கிவ் it up policy என்ன? நீங்கள் மரியாதை கொடுத்தால் அன்பு உங்களுக்கு அதற்கு பரிகாரமாக, அதற்கு மாற்றமாக கிடைக்கும். எதுல மரியாதை கொடுக்கணும்? முதல்ல கணவன் ஒரு டெசிஷன், ஒரு முடிவை எடுத்தால் அதை மதியுங்கள், அதை மதியுங்கள். கணவனுடைய அந்த முடிவை குறை சொன்னால் கணவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆண்களுக்கு இயற்கையா அந்த ஈகோ இருக்கு. கொஞ்சம் விட்டு கொடுங்களேன். மனைவிமார்களை பார்த்து சொல்றேன், அவருடைய தேர்ந்தெடுப்பு அனைத்தையும் சரிதான் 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 அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா மரியாதை கொடுக்கப்பட்ட காரணத்தால் பாசம் கிடைச்சுக்கிட்டே இருக்கும். முடிவிலே மரியாதை கொடுங்கள், அவருடைய தேர்ந்தெடுப்பில் சந்தேகம் கொள்ளாதீர்கள். மனைவிக்கு சொல்றேன், அவர் தேர்ந்தெடுப்பில் இவரெல்லாம் இதை செஞ்சிருவாரா அப்படின்னு அவரை பார்த்து சொல்லிடாதீங்க. நீங்கெல்லாம் இதை செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டீங்க, அந்த ஈகோ இடம் கொடுக்காதே. நீ என்ன சொல்றது என்கிட்ட அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதுவாக வந்து அந்த பாசத்தை தடுத்து விடும். அவருடைய அந்த ஈகோவை ஜெயிக்க விடுங்க, அந்த பாசம் உங்களுக்கு பரிமாறமாக கிடைக்கும். அது போன்று கணவனுடைய மரியாதை குறையும் வகையாக வேறு யாருக்கு முன்னாலும் பேசிவிட்டால் கணவன் உங்களுக்கு பாசத்தை தரமாட்டான். அந்த உறவு சரியான உறவாக இருக்காது. கணவனின் மரியாதையை எல்லா இடத்திலும் நிரூபி. ஒரு சின்ன வேலை செஞ்சிருப்பார், அதை புகழுங்க. நேத்து எங்க வீட்டுக்காரரு எனக்கு பாத்திரம் கழுவி கொடுத்தாருமா அப்படின்னு சொல்லுங்க. அடுத்த நாள் அவராவே பாத்திரம் கழுவி கொடுப்பார். அது மாதிரி அவருடைய மரியாதையை, கண்ணியத்தை எல்லா இடத்திலும் விட்டுக் கொடுங்கள். இது கணவனுக்கு. அந்த சைடு லைட்டா தொட்டுட்டு முடிச்சிருவோம். உங்களிடத்தில் இருந்த அந்த மனைவிமார்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் தெரியுமா?
நீங்கள் அவர்களுக்கு எப்போதும் பாசத்தையே காட்ட வேண்டும் என்று விரும்புவார்கள். இது எப்போதும் பாசத்தையே காட்ட வேண்டும் என்று விரும்புவார்கள். நீங்க உங்களை பார்த்து கணவரே நான் உங்களை நேசிக்கிறேன்னு சொல்றதை விரும்பவே மாட்டீங்க. ஆனால் மனைவி 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அழகா இருக்கணும் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்க அழகா இல்ல அழகா இருக்கணும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். உண்மையை நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். அதை ஆண்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா பெண்கள் சொல்ல வேண்டும் என்பதை எதிர்பார்ப்பாங்க. சொல்லிக்கிட்டே இருங்க. வீட்டுக்கு போறீங்களா அல்லது தூரமா போறீங்களா, ஒரு மெசேஜ் அனுப்புங்க, I love யூன்னு சொல்லி. என்ன இருக்கு மனைவிக்கு I love you சொல்றது வெக்கமா? ஹராமா? ஹலால். நான் திடீர்னு இப்ப அனுப்புனீங்கன்னா சந்தேகப்படுவாங்க, யாருக்கோ அனுப்புறதை நமக்கு அனுப்பிட்டாங்களோ. அதனால அந்த உறவு பரிமாற்றம் என்பது ஆரம்பத்திலிருந்து அன்போடு பாசத்தோடு இருக்க வேண்டும். நான் கவனிக்கிறேனா, நல்லா கவனிக்கிறாரா, நான் நல்லா கவனிக்கிறேனா, நல்லா சமைக்கிறேனா நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த சமையல் பிடிச்சிருக்கா, ஒவ்வொரு தடவையும் சமைக்கும் போது நினைப்பாங்க இது பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கா. அதனால மனைவியின் சமையலை புகழுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒருபோதும் சமைத்ததை குறை சொல்ல மாட்டார்கள். மனைவி சமைச்சது நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். அதனால் வார்த்தை என்பது மிக முக்கியமானது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்பாங்க, என்ன எவ்வளவு லவ் பண்றீங்க அல்லாஹ்வுடைய தூதரே? என்ன வார்த்தை பாருங்க. ஒரு மனைவி அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல என்ன எவ்வளவு லவ் பண்றீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அறுபடாத கயிறு எப்படி இறுகி இருக்கிறதோ அது போன்று உன் மீது எனக்கு காதல் இருக்கிறது. எப்பெல்லாம் சின்ன மனசங்கடம் வருதோ அப்பெல்லாம் கேட்பாங்க, கயிறு எப்படி இருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அறுபடாமல் தான் எப்போதும் இருக்கும் என்று. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வாழ்க்கையை பாருங்கள். எல்லாத்திலையும் ஒரு விட்டு கொடுப்ப மனைவி எதிர்பார்ப்பாங்க. அந்த விட்டு கொடுப்பு இருந்தாதான் இருவருடைய வாழ்க்கையும் சிறப்பாக மாறுங்கிறதை எதிர்பார்ப்பாங்க. விட்டு கொடுக்கல ரெண்டு புறமே அப்படின்னு இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? அப்ப ரெண்டு சைடுமே விட்டு கொடுக்கலன்னா இதான். இந்த ரெண்டு தரப்பிலே ஒரு தரப்பு விட்டு கொடுத்தால் பாசம் என்பது அந்த தரப்பிற்கு அதிகமாகும். அதனால் இந்த அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக்கொண்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியான வாழ்க்கை, என்ஜாய் your life, இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய வாழ்க்கை. கவலை இருந்தாலும் உங்களுடைய மனைவியின் முகம் அந்த கவலையை போக்கும். அல்லாஹ் அந்த மருந்தை உங்கள் மனைவி இடத்தில் வைத்திருக்கிறான். அதை நீங்கள் கொடுத்தால் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் மனசுல வச்சுக்கொள்ளுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷைத்தான் தன்னுடைய அரிசை கடலிலே போடுகிறான், எல்லோரையும் அழைக்கிறான், படைகள் எல்லாம் வருகிறது. என்ன செய்தாய்? அதை செய்ய வைத்தேன் போ, அதை செய்ய வைத்தேன் போ. என்ன செய்தாய்? இரண்டு கணவன் மனைவி நன்றாகத்தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். நுழைந்தேன், அவர் குடும்பத்தை பற்றி பேச ஆரம்பித்தார். மனைவிடத்திலே சொன்னேன், அவன் மட்டும்தான் குடும்பத்தை பத்தி பேசுவாரா, நீயும் பேச அவர் குடும்பத்தை பத்தின்னு சொல்லி அவரும் பேச ஆரம்பிச்சாரு. அவர் மட்டும் தான் சத்தம் போடுவாரா, நீயும் சத்தம் போடுன்னு சொன்ன. சத்தம் அதிகமாச்சு, ரெண்டு பேரும் பிரிஞ்சு அவங்க உங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நான் சந்தோஷமா திருப்பி வந்துட்டேன். வாடா வாடா வாடா, நீ தான் இன்னைக்கு செஞ்ச வேலையிலேயே பக்கா வேலை செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி ஷைத்தான் மகிழ்ச்சி அடைவான். கணவன் மனைவியுடைய பிரிவில் மகிழ்ச்சி அடையவன் ஷைத்தான். இருவரும் அன்பையும் பாசத்தையும் வெளிக்காட்டுவதை பொருந்திக் கொள்பவன் அல்லாஹ். இந்த வாழ்க்கையை செழிப்பாக்குவதா அல்லது ஷைத்தானை மகிழ்ச்சியாக்குவதா என்று இருவருடைய மனதும் முடிவெடுக்கக்கூடிய வாழ்க்கைதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருவரிடத்திலும் இந்த அன்பையும் பாசத்தையும் பரிமாறக்கூடிய சக்தியை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். யார் மனைவியிடத்தில் சிறந்தவர்களோ அவர்கள்தான் உங்களில் சிறந்தவர்கள். மனைவியுடைய கணவனுடைய பொருத்தத்தோடு மரணித்தவர்கள் தான் சொர்க்கத்தின் பெண்மணிகள். இரண்டு தரமும் இரண்டு தரப்பும் உண்மையான கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை வாழ்ந்தால் அதைவிட இந்த உலகத்தில் என்ன சந்தோஷம் இருக்கிறது? இந்த உலகமெல்லாம் இன்பம்தான், அதில் சிறந்த இன்பம் அல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அல்லாஹ் அகற்றுவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையை செழிப்பாக்குவானாக. மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த வாழ்வை மரணம் வரையிலும் சொர்க்கத்திலும் தொடரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு கொடுப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய இந்த கல்வியை வாழ்க்கையிலே செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக.